அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையுடன் இருப்பாங்க. இன்று மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். பணியிடத்துல உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கு. நீங்க உற்சாகத்துடன் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறை மூலம் பிரச்சனைகளை நீங்க எளிதாக சமாளிக்கலாம். உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பணத்தை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்துங்கள். உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, கடின முயற்சி மூலம் நீங்கள் வெற்றி காண்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கையுடன் காணக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் நன்மை அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களிடம் உறுதி மற்றும் நேர்மை காரணமாக உங்களுடைய பணிக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இருவரும் பயனுள்ள விஷயங்களை கலந்து கொள்வீங்க. கடன்கள் மூலம் சில பணவரவு காணப்படும். இதன் மூலம் உங்கள் தேவைகளை நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இந்த நேரத்தை நீங்க நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். இன்றைய நாளை புதிய திட்டங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள பயன்படுத்தலாம். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணியிடத்தில் உங்கள் திறமை மதிக்கப்படும். உங்கள் பணிகளை விரும்பி நீங்கள் மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சிறந்த முறையில் பராமரிக்கக்கூடிய நாள். பங்கு வர்த்தகத்தில் லாபமும் பயனும் அடைவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியிடத்துல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் பணிகளை நீங்க கவனமாக ஆற்ற வேண்டும்.
இதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. எனவே எந்த விஷயத்தையும் எளிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய தேவைகளுக்கு கடன் வாங்க கூட வாங்குவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் இன்று எழும் பிரச்சனைகளை நீங்க கையாள முடியும். இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கு. சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிடுவது அவசியம். நீங்கள் சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பிப்பீங்க. அதனை நீங்கள் உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான போக்கு சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்று பண பற்றாக்குறை காணப்படும். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக உங்களுக்கு சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. சகஜமான அணுகுமுறை மூலம் நீங்க எளிதாக உங்களுடைய இலக்குகளை அடையலாம். பணியில் சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய நாளாக இருக்கு. எந்த விஷயத்தையும் புது முறையில நீங்க ஆற்றுவீங்க. இன்று உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சியான அணுகுமுறை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். கணிசமான பண வரவின் காரணமாக மறக்க முடியாத நாளாக இருக்கு. பங்கு வர்த்தகம் சேமிப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கை அதிக அளவுல காணக்கூடிய நாள். இன்று தைரியமின்மையினால் பிரச்சனைகள் உருவாகும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமுடன் பணியாற்ற வேண்டும். உங்கள் மனதில் குழப்பம் காணப்படும். இது கோபமாக வெளிப்படும். இதனை உங்க துணையிடத்துல வார்த்தைகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி மூலம் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். பணியில் வளர்ச்சிக்காக உயர்ந்த நாள் அல்ல. இன்று குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது.
இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதிக நீரை பருகுங்கள், ஆரோக்கியமாக வைத்திருங்கள். இதனால் உங்களுக்கு உடல் உடற் பிரச்சனைகள் ஏற்படுவது குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பணிகளை வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு முடிப்பீங்க. மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். காரணம் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல சூடான விவாதங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பண விரயம் காணப்படும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். அனைவரிடத்திலும் காணப்படக்கூடியதாக இருக்கு. முக்கியமான செயல்களை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்ற நாள். பணிகளை எளிதாக நீங்க மேற்கொள்வீங்க. பணிகளை நல்ல முறையில கையாளுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான முறையில நீங்க நடந்து கொள்ள வேணும். இதனால் உறவில் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. திருப்திகரமான நிலை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். அனைவரிடத்திலும் இது காணப்படும். முக்கியமான செயல்களை செய்வதற்கு இன்று ஏற்ற நாள். பணிகளை எளிதாக நீங்க மேற்கொள்வீங்க. பணிகளை நல்ல முறையில கையாளக்கூடிய நாள். உங்க துணையிடத்துல நட்பான முறையில நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. திருப்திகரமான நிலை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. புதிய பணிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய நாள். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். சாதித்த உணர்வு உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல கலந்தோசிக்க இது ஏற்ற நாள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். அதிக பணவரவு காணப்படும். ஊக்கத்தொகை வகையில இன்று பணவரவு காணலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று முழுவதுமே நல்ல ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உரையாடுவதற்கு முன்பு கவனம் தேவை. சகஜமான அணுகுமுறை தேவை. பணிகளை துல்லியமாக தரத்துடன் நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படும். கண்களில் கவனம் தேவை. சளி, முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.